ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே வீடியோ ஊருக்கு வந்து நிறையா வீடியோ போடலான்னு பார்த்தேன். ஆனால் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். என்னால் சுத்தமாக வீடியோ பண்ண முடியல. வெளியே எங்கேயா போனால் ஃபுல் டே எடுத்துருது. எங்கேயுமே எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு நிறையா பேர் வீட்டுக்கு போக முடியல. அதனால் வீடியோ நான் பண்ண முடியல. இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண வந்தேன் பார்த்தீங்கன்னா, சித்தி இடத்துக்கு வந்திருக்கோம். அன்றைக்கி ஆல்ரெடி வந்து சித்தி எடுக்க சொன்னாங்க. அன்றைக்கி என் மைண்டு சரியில்லை, அதெல்லாமே ஈவினிங் டைம் வேறு. அதனால் சித்தி இன்றைக்கி நான் எடுக்கல சித்தின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து எடுத்து தருவேன் சொல்லி சித்திட்ட சொன்னேன். சரி, சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும்ல. அதனால் இன்றைக்கி நான் மூணு நாள் ஆக்சுவலி துபாய் போகிறேன். மண்டே வந்து துபாய் போகிறேன். இன்னைக்கு சித்தி சொன்னதுக்காக இன்றைக்கி எடுக்க வந்திருக்கோம். இப்போது சித்தி இடத்துக்கு இன்னொரு டூ கிலோமீட்டர் அரௌண்டு சித்தியோட என் ஃப்ரெண்டாம்மா, சித்தியோட ஃப்ரெண்டு அவங்க.
ம் ஃப்ரெண்டு.
சித்தி இங்கே இங்கே இடம் வாங்கினும்போது அப்போ அவங்க ஃப்ரெண்டானவங்க. அவங்க மாங்காய் மரம் வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக சும்மா ஜஸ்ட்டு விசிட் பண்ண பார்க்க வந்தோம். இப்போ இதை பார்த்துட்டு நம்ம சித்தி இடத்துக்கு போயிட்டு ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுறேன்.
மாங்காலாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா விளைஞ்சிருச்சு. நாங்கள் வனிதாவோட ஒரு டைம் வந்து பார்த்தப்ப கூட நல்லா இளவு பிஞ்சாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, எல்லாமே செவந்து போயிருக்கு. செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி மாங்காய் மாவத்தைக்கோ இல்லை குழம்புக்கு இல்லை பச்சடிக்கெலாம் போடுறதுக்குலாம் இந்த மாதிரி மாங்காய்னா சூப்பராக இருக்கும்.
அப்பா இங்கே இவ்வளோ இருக்குது.
எப்படி பாருங்க, மாங்காவாக நிறையா தொங்குது. இப்போ கொஞ்சம் கூட கொஞ்சம் ஓஞ்சிருச்சு.
இவ்வளோ பக்கத்தில் ஈஸியாக பிக்கிற மாதிரி இருக்குமா?
ம் நீ போய் இது ஒன்று பறி தம்பி.
அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்களா?
ம் சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
எதை எதை பிக்கிட்டது என் கை கட்டுற மாதிரி இருக்குது. எல்லாம் பக்கத்தில் தான் இருக்க மாதிரி இருக்குது. அது சின்னதாக இருக்கேம்மா.
ம் என்ன தம்பி, ஆமாம், அந்த மாதிரி தான் பறிக்கணும். அவர் எடுத்துருவார்ல, தப்பான
இதில் எதை பிக்கவாமா? அம்மா இங்கே வருமா? இது ரெண்டு பேர் பெருசு இருக்குமா? ஒன்று பிச்சிடம்மா ஜம்ப் பண்ணி முடியாதா?
இந்த ஆஹா பறிக்க முடியாது. அது அந்த கிளை போகுது, அது எப்படி பறிக்க முடியும்?
நானும்
பறிக்கிற மாதிரி காட்டுதா?
வா. இப்போ இந்த ரெண்டு மாதம் காமிச்சாலும் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக ஒரு ஆசைன்னு சொல்லி கல்லை போட்டாங்க. அடித்து அதை ஒரே சார்ஜில் சத்தியமாக ஒரே சார்ஜில் கீழே விழுந்துருச்சு. எடுப்பாரு. நம்ம நான் ஜம்ப் பண்ணி சரி எடுத்துடலான்னு பார்த்தாங்க. உண்மையாக ஒரே சார்ஜில் தான் அடிச்சு. அம்மா
ம் ஆமாம், ஒரே டைம் முடிச்சு தூக்கி போடுவோன்னு சொல்லிட்டு ரெண்டு மாங்காய் தொங்குதுன்னு தூக்கி போட்டேன். ஒன்று ஒரு மாங்காய் டக்குன்னு விழுந்துருச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் வந்துட்டாங்க. அவங்க பர்மிஷனோட தான் நம்ம அடிக்க போகிறோம். யாரும் சும்மா யாரும் இல்லாத இடத்துல அடிக்கிறோன்னு நினச்சிக்காதீங்க.
ம்
எல்லா அப்புறம் கமெண்ட்டில் திட்டுவாங்க. சரிம்மா, எப்படிம்மா இப்போ நான் நீ அடிச்சம்மா நான் ஒரே சான்ஸில் அடிக்கிறேம்மா, எப்படிம்மா?
ம் ம்
நீ என்ன ரெண்டு மாங்காய் குறி வச்சா நான் எத்தனை மாங்காய் குறி வைக்கத்தா? ஒன்றாவது விழுந்துடாதான் என்ன? கையில் ஆ தேலையா ஏ விழுந்துச்சு.
விழுந்துருச்சா? விழுந்துருச்சா?
என்ன இருமா, பாஸ் போடாதம்மா, நம்ம ஏமாத்த நினச்சிப்பாங்க.
கல்லு அந்த வாய்க்கா சைடு அங்கே விழுந்துருச்சு.
நினச்சிக்கோ சித்தி சித்தி அப்புறம் கமாட்டு போடுவாங்க. எங்கடா
அது கல்லு தம்பி, மாங்காவா?
என்னம்மா மாங்கன்ற கரெக்டாக அது
Okay okay, super super super.
என்னம்மா நினச்சின்னு இருக்கு?
அம்மா என்ன சொன்னால எல்லா சைட்லயும் இருக்கிற மாங்காவோட சூப்பர்.
வேறு பெரிய மாங்காய் போட்டோம் பற்றியில். இந்தா.
அம்மா ஒரு மாங்காய், நான் ஒரு மாங்காய் அடிச்சு.
சூப்பர், அவ்வளோதான். கலர் வந்து மாங்கானா இப்படி தான் இருக்கணும். நல்லா மஞ்சள் குளிச்சாப்புல சீக்கிரம் பழுத்துரும்.
ம்
நல்லா சீக்கிரம் பழுத்துரும். இதுதான் வந்து பச்சடி இந்த மாதிரிலாம் போட்டு கடிக்கலோட தம்பி கல்ல விழுந்தோன்னு அப்படி பேத்தேன்.
கடிச்சியாம்மா நீனு? நான் அப்படி சொல்லு, நான் அடிச்சது தானே.
ம்
எவ்வளோ கலராக இருக்குது மாம்பழம் மாதிரி இப்போ.
ம் என்ன செங்காயாக இருக்குது.
சே
ஆ நல்லா இருக்கீங்களா?
இப்போ ஓனர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப பழைய மரமாக, கிளைலாம் ஏறினா உடஞ்சிரும் சொல்லி சொல்கிறாங்க. அதனால் மேலே ஏறி ஏற முடியல இப்போதைக்கு. அவங்க கீழேருந்து அடித்து கீழே விழாமல் பிடிச்சிக்க சொன்னாங்க. பார்ப்போம், நம்ம அது மாதிரி எடுக்க முடிஞ்ச அளவுக்கு ஜம்ப் பண்ணிட்டு பார்ப்போம். இருமா, இது ஈஸியாக தான் இருக்குது. ஐயோ என்னம்மா அது கையில்?
மாங்காய் இது வந்து அந்த முள் கல்லால் அடிச்ச,
அது அந்த கை, ஆமாம், அந்த கையில் மாங்கான்ற எனக்கு தெரியாத கொடுத்தேன் எனக்கு. அது அது குச்சி.
அது வந்து கல்லால் அடித்த மாங்காய். இது சரண் வந்து பறித்த மாங்காய்.
என் அம்மா பாரு எவ்வளோ டியூப் எடுத்து வச்சுருக்கேன். விடுமா அப்புறமா அழுங்காமல் குழுங்காமல் கீழே விழாமல் இருக்கிறோம். புடிமா அப்படி வீடியோ பிடிமா, பின்னாடி போமா.
ம்
நம்ம யாருன்னு பாரு.
சரண் வந்து இப்போ டீப்புல வந்து அடிக்கிறான். ஆ அப்படி உழுவுறதுனால தான் கா ஓனர் வந்து காய் காயப்படும் அப்படிங்கிறாரு.
ஆ காயப்பட்டால் அது அப்புறம் சீக்கிரம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னா.
ம்
இது டேமேஜ் எல்லாமே எடுத்தாச்சு. ஆ இது லைட்டாக டேமேஜ் ஆயிடுச்சு. நல்ல மாங்காய்.
ம் அதை தான் அவர் சொல்கிறாரு.
ம் என்ன பண்ணுவேன் மாங்காய் கூட?
பச்சடி பண்ணலாம், மாவத்தை பண்ணலாம், பழுக்க வைக்கலாம்.
ம்
அந்த மாங்காவை சூப்பராக இருக்கும்.
ம்
பழுத்துரும்ல. கல்லாமணி மாங்காய்லாம் இப்போ எங்கே சரியாக அவ்வளோக்கா வரமாட்டுது. ஃபுல்லாக நீளம் பங்கனாப்புளி இமாம் பஸ் தான் வருது.
சொல்லு, அவங்க சேல்ஸ் பண்ண மாட்டாங்க, சேல்ஸ் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லு.
ஆ இவங்க வந்து சேல்ஸ்லாம் வந்து மாங்காய் வந்து பண்ண மாட்டாங்களாம். சொந்தக்காரவங்களுக்கு தான் எல்லாத்தையும் பிடுங்கி கொடுப்பாங்களாம். அது பறித்து கொடுப்பாங்க, இவங்கெல்லாம் பிடுங்கி கொடுப்பாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
வேகமாக அடித்தா உடஞ்சிரும்.
அடிபட்டுருன்னு சொல்கிறாரு தம்பி. அப்படியே ஒரு மாங்காவுக்கு அடுத்ததை டச் பண்ணிடணும். ஒன்று ட்ரை பண்ணலன்னா
அதுதான் அதான் ரெண்டு ட்ரை பண்ணுறேன். நான் வேகமாக டச் பண்ணால் டேமேஜ் ஆயிரும், பொறுமையாக அடிக்கிறேன்.
சரி தம்பி.
வேகமாக அடித்தா அது இதாயிரும்.
ஆ
அது மாங்காய் அடித்தா விழுந்துடும் ஈஸியாக. நான் குச்சி அந்த கிளையில
இல்லை, அந்த பில்லில் உழுவுற மாதிரி அடி. ம் காம்பு காம்பை பார்த்து அடி.
பாரு,
மாங்காவை அடிக்காதடா, மேலே இருக்க காம்பை அடித்தாதான்டா அது உழுவும்.
நான் இவ்வளோ நேரம் காம்பதாம்மா அடிச்சிட்டு இருந்தேன். அது விழுலன்னு தான் மாங்காய் அடிக்கிறேன்.
ஆ
அப்படி அது விழுல. இந்த மாங்காய்க்கு மரம்.
ஓகே ஓகே, அடி அடி அடி, ட்ரை பண்ணு. ஆ ஓகே சூப்பர்.
அப்பா ஒரு கேஸாக பிடிச்சி ரெண்டு விழுந்துச்சு, ரெண்டு விழுந்துச்சு.
ஏ ஒன்று கேட்சு பண்ணிட்டியா? ஓ சூப்பர் சூப்பர்.
ஏதோ நம்ம ரெண்டையும் தான் பார்த்துட்டு. அப்பா
நீங்கள் ஆனால் என்ன ஒரு ரூபாய் வாங்கி செஞ்சு சாப்பிட்லாங்கிறீங்க.
அடே அப்பா.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கு. இதான் மாப்பிள நீங்க கேட்ட வேட்டையாபுரம் அரமனை பார்த்தாச்சுல, இப்படி ஊருக்கு போங்க.
அப்படிங்களா?
ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க. இந்த ஒரு இதில் காய்ச்சி நல்லா கொத்து கொத்தா காய்க்கும். எல்லாம் தூக்கி இந்த மாதிரி காய்க்கல ரொம்ப உருண்டை காய்.
நீளமா அது இரு இனுக்கு இனிப்பா இருக்கும் இந்த காய்.
ஆ இனிப்பாக இருக்கும். இல்லை எல்லாம் காய்க்கல. இந்த இங்கே மட்டும் காய்ச்சலாம் உள்ளே வந்துடும்.
ஆ கிணத்துக்குள்ள கிணறு காட்டு.
திராட்சை கொத்து மாதிரி தொங்கும்.
அப்படிங்களா?
பார்த்தாலே நடுங்குதுமா அம்மா.
ம். இது எத்தனை அடி இப்போ?
தூரம்.
இது அறுபது அடிக்கு மேலே இருக்கும்.
அறுபது அடிக்கு மேலே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்தி இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். நீ ஆறாயிடுச்சு இப்போ. செட். இதுதான் ஃபுல்லாக சித்தி பிளேஸ். நம்ம அந்த பையன் மட்டும் எடுத்துகிட்டு போவோம். நான் வீடியோ எடுக்கிறேன்.
பையன் அவனை வச்சிடுறேன். கொல்லக்குள்ள ஆள் இருக்காங்க.
வாமா, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுமா. நான் எடுத்தால் அப்புறம் அமைதியாக எடுத்துருவேன். வாமா.
இருங்க, வச்சுட்டு வந்துடுறேன், வேலையை முடிச்சுட்டு.
ம், சூப்பராக இருக்குது இடம். கத்தாழை.
இது வந்து மீ தென்னம்பிள்ளை நம்ம வச்சதை விட இப்போ சித்தி சித்தி வாங்கி கிட்டத்தட்ட ஆறு மாதம் அப்படி ஆகுதுல்ல.
ம்
மூணு மாதமா ஆறு மாதமா ஆகுது. அதில் வந்து இப்போ கொஞ்சமாவது வளர்ந்துருக்கு.
ம் ம். இது கத்தாழைலாம் நான் நம்ம வச்சதா அதுக்கு முன்னாடி இருந்திருக்காமா?
இல்லை கத்தாழைலாம் அது எதுக்குனே வச்சுருந்தது தான். என்ன தம்பி?
வாயை கை வச்சுட்டாங்க.
ஏய் போங்கட்டே.
ஐயோ ஐயோ, துபாய் போகிற வரைக்கும் நாயை பார்த்தா ஒரு பயம் இருக்கும் ஒரு மூணு நாளைக்கு.
ம்
இது வாழை மரம் நம்ம வச்சதால முன்னால் இருந்தது.
இல்லை இதெல்லாம் எல்லாமே அவங்க வச்சிருந்தது தான்.
இது மாமரம் மாதிரி இருக்குது. இல்லை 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 இல்லை.
அவங்க அந்த சைடு கொல்லையில் உள்ளது.
இது என்ன மரம் இது?
எது? இதில் வந்து கற்பூரவள்ளி மரம்.
சின்னதாக
கற்பூரவள்ளி நவா மரம்.
நெவா மரம் அது.
நவா மரம் அது.
அப்படிலாம் இருக்கா?
ம் நவா மரம். இது கற்பூரவள்ளி தார் போட்டிருக்கு.
ம் ம்.
நீட்டு போக்கில் காட்டு தம்பி. இது ஃபஸ்ட்டு இதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்று காமி. கற்பூரவள்ளி தார் வந்து ஆ
ஆமா. ஆ
கையை வைக்கக்கூடாதுங்கிறாங்க.
இல்லை இல்லை, பையெல்லாம் பார்த்து வச்சாங்கன்னா நாய் வாய் வச்சிடும் அப்படின்றான்.
ம் இது இது கற்பூரவள்ளி தான் எல்லாமே. இந்த சைடு வந்து எல்லாமே கற்பூரவள்ளி தான். வனிதா ஊருக்கு போகும்போது வாழை மட்டும் மட்டும் விட்டுருந்துச்சு. இப்போ வந்து இது காய் காய் வச்சு
நான் பேக்கை மட்டும் பார்த்து சேஃப்டி பண்ணுவோம்.
சாக்கு இங்கே இருக்குப்பாங்க.
ம், கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்கு பாருங்களேன். கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்கு பாருமா. அங்கே பாருமா, இங்கே பாரு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ம் அழகா இருக்குல்ல, வெள்ளையும் பிளாக்கும்.
நாய் நினச்சேன். இங்கே ஃபோனில் பாரு ஜெம்மணி.
அப்படிங்களா? ஆ சூப்பரா இருக்கு கண்ணுக்குட்டி, சூப்பரா இருக்கு. அன்னைக்கு பால் கொடுத்தீங்களே சீம்பாலி தானே இந்த கண்ணுக்குட்டி தானே? கண்ணுக்குட்டி சூப்பரா இருக்கு.
காலகண்ணா பசுங்கண்ணா?
பசங்க அந்த மாதிரி தான் இருக்குது.
பசுங்கண்ணா. ஓ ஆம்பளை பிள்ளையா?
என்ன ஆம்பளை பிள்ளை.
சூப்பரா இருக்கு ஆம்பளை பிள்ளை.
இதுதான் பசுமை நினைக்கிறேன்.
இல்லப்பா வெளியில போனதுனால தஞ்சாவூர் வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. அப்படியே மார்க்கெட் போயிட்டு இப்படியே வரோம். ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் வாழை மரமாக வச்சுருக்கீங்க.
ம் சுற்றில வந்து வாழை மரமும் வாழை மரமும் தென்னை மரமும்.
இது வந்து கத்திரிக்காய் தானே?
ம்
கத்திரிக்காய் காணலை.
கத்திரிக்காய்.
இது ஃபுல்லாக கத்திரிக்காய் செடி. வீட்டில் ஆல்ரெடி காமிச்சிருக்கலாமா இதெல்லாம்?
ம் வனிதா எடுத்திருக்கோம்.
ம் இது ஃபுல்லாக கத்திரிக்காய்மா. கத்திரிக்காய் கொடி. ஆ இது மாமரம் தானேம்மா?
மாமரம், இது சப்போட்டா மரம்.
இது சப்போட்டா மரமா?
ம் இது இதெல்லாம் சப்போட்டா மரம்.
ஆ சரப்பட்ட சொல்லட்டுமோ? ஆ இது மாமரம் தானேம்மா? இது மாமரம்.
பார்த்து பார்த்து மாமரம்.
வாங்கினதையா
ஆ வாடா, ஒன்று கரெக்டாக சொல்லியாச்சு.
தேங்காய் கேட்டாலும் கேட்குற இன்னும் ஏறிடுச்சு.
சும்மா ஒரு வாரம் சம்பளம் முடியல போல இருக்கே.
அது பூரா வைக்க எல்லாம் வந்து பேசாமா பாப்பா பேசா இல்லையா? உங்கள் தங்கச்சி பேசா இல்லையா?
தங்குச்சான்.
காலையில் காலைல அடித்தேன், எடுக்கவே இல்லை.
ஆ
திரும்பி வாய்ஸ் காலில் பேசிச்சு.
ஆ ஆ இல்லை நாங்களும் இப்போ அடித்தோம் பிஸி பிஸின்னு வந்துச்சு. அதாவது வண்டி ஓட்டுறதுனால பாப்பா ஸ்கூலில் விட கொள்றது.
இது என்ன மரமா அது?
கொய்யா மரம் அது.
கொய்யா மரம்
ம் சரி.
கொய்யா மரம்.
வாழைத்தார் ஒன்று இருக்குமா, பழுத்துட்டு இன்னைக்கு ரெண்டு தாறு வெட்டி ஒன்று ஒரு சீப்பு த அஞ்சு பழம் பழுத்துருந்துச்சு.
ம்
அப்புறம் அதை வெட்டி வச்சுருந்தேன்.
அம்மா இது கரும்பா?
அப்புறம் ஒரு ரெண்டு மூணு சீப்பு பழுத்து ரெண்டு சீப்பு பழுத்துருந்துச்சு.
அம்மா இது அம்மா இது கரும்பாம்மா அது?
அப்புறம் அதை கிளவிட்டு கொடுத்துருச்சு.
கரும்பு கரும்பு அம்மா ஊனி வச்சது.
அது எல்லாம் அந்த மழை பெய்யும்னா குப்பை வச்சுக்கல எல்லாமே ஏகப்பட்ட கம்மி இதாகி போச்சு, கறி போச்சு.
ஆ
மழை இன்ன நாளைக்கு வைச்சோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
என்ன கறி சொல்றீங்க
தோகையெல்லாம் கறி போச்சுமா, தாங்கலை வெயில்.
தம்பி? கடைசியாக தர்பூசணி எடுத்துட்டேன்.
ஏன் பணம் வச்சு
வாமா நான் சொல்கிறேன், நான் எடுத்தால் அப்புறம் அமைதியாக எடுத்துருவேம்மா. வாமா
அப்படியா? தர்பூசணி எடுத்துக்கோ.
ஒன்று ரெண்டு பிஞ்சு இருந்துச்சு.
தர்பூசணி அது.
வேறு அதில் விட்டுரும்.
தர்பூசணி துபாய்க்கு பறிச்சுட்டு போய்க்கிறியா?
இல்லை சும்மா மழை பெய்யும்னா மொழு மொழுன்னு ஏறிடுச்சு.
ம் பறிச்சுட்டு துபாய்க்கு கொண்டு போகிறதுக்கு
ஏன்னா டேஸ்ட் இருக்கும், டேஸ்ட் இருக்குமாண்ணே இது?
கோயிலை கொண்டு போங்க, ரெண்டு நாளைக்கு இருந்தால் விட மாட்டேன்.
பரவாயில்லையே.
இனிப்பாக இருக்கும்.
ம் அப்போ திங்கக்கிழமை போகிறேண்ணே.
இப்போ எப்படி போகிறேன்? திங்கக்கிழமையா?
ம்
ம்
திங்கக்கிழமைன்னு தாங்காது இந்த பழம்.
பழுத்துருமா?
இப்போயே சாப்பிட்ட வேண்டியதான் எடுத்து.
என்ன பூவனா?
ம் பழுத்துட்டு மாதிரிலாம்.
இப்போயே சாப்பிட்ட வேண்டியதானே எடுத்து.
ரெண்டு தார் இருந்துச்சு, ரெண்டை பறிச்சுட்டீங்களா?
ம் அந்த பெருசு ரெண்டு வெட்டி ஒன்று கொடுத்துட்டு அதுக்கு எடுத்து சொல்லிச்சு. எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு அஞ்சு கத்திரிக்கோட அறுத்து கொண்டு எல்லாம் துண்டு துண்டாக போட்டு அறுத்து வச்சு கொண்டு போய் அறுத்து விற்றுட்டு திருப்பி இதை பழுக்கலை.
வீடா
நான் ஊதி வாங்கிக்கலாம்னு பார்த்தேன், குப்பை நான் கேட்டேன் காலையில் ஃபோன் பண்ணி வாய்ஸ் கால்
என்ன
இது வந்து பீக்கங்காய் நல்லா காய் காய்ச்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ நல்லா மழைனால எல்லாம் பூ பூத்துருக்கு பாருங்க.
இது என்னம்மா?
இது வந்து பாதாங்கமாய், பாதாம் மரம்.
ஆ பாதாம் இருக்குது, நொங்கு மரம்லாம் இருக்குது போல், பனை மரம்.
ம் ம் அம்மா தம்பி நான் நொங்கு காய்ச்சி சித்தப்பா இருந்தப்பயும் வெட்டி கொடுத்தாங்க.
இப்போ நொங்கு வருமா என்னம்மா?
அப்புறம் வனிதா ஊருக்கு போகையிலையும் கொண்டுட்டு போணுச்சு.
அட அப்பா மிஸ் பண்ணி. இதே முருங்கை மரமா? எல்லா மரமும் இருக்குது.
ம் நிறையா எல்லாம் முருங்கை மரம். ம்
சார் இந்த ஃபோனை ஜூம் பண்ணி காட்ட ஈஸியாக இருக்குது, பக்கத்தில் போகும்.
ம் இது வந்து வனிதா வந்து பப்பாளி மரம் வச்சுட்டு போணுச்சு.
எது
அங்கே வச்சிருக்கு பாரு. இப்போ வனிதா வந்து மறுபடியும் பப்பாளி
எது எதுமா?
ம் பப்பாளி அங்கே கொய்யாக்காய் வச்சிருக்கு.
அது இப்படி தான் சுற்றி வச்ச அளவுக்கு இருக்கா இல்லை வளர்ந்துருக்கா?
இல்லை வளர்ந்துருக்கு. அப்போ எலசா இருந்துச்சு, இப்போ நல்லா கொஞ்சம் முத்தலாக வளர்ந்துருக்கு.
ம்
என்னன்னா பூ புகுத்து காய் காய்க்கிற மரமாக இருக்கணும், அதுதான். இது பெலா மரம். பெலா மரம் வனிதா வச்சுட்டு போயிருக்கு.
எது?
இது பெலா மரம்.
ம் இது வளர்ந்துருக்காமா?
ம் இது வளர்ந்துருக்கு. எல்லாமே இப்போ நல்லா மழை பெஞ்சதுனால இதெல்லாம் பாரு அப்படியே காட்டு, வெறும் தரையாக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாமே நல்லா புல் வந்துருச்சு பாருங்க.
ம்
சூப்பராக இருக்குது எல்லாமே. இது வந்து ரஸ்தாளி சார்பர்.
ஏன்னா தர சூப்பராக இருக்குது.
ம் இது வந்து ரஸ்தாளி காய்.
இந்த தார சூப்பராக இருக்குது பாரு, இங்கிட்டு பாரு, இதை பாரும்மா.
ஆ இதையும் பாரு ரஸ்தாளி. ஆ இது வந்து மொந்தங்காய். இது வந்து காய்.
ஓ இது வேறு அது வேறையா?
ஆமாம் என்னப்பா? ஆ அது வந்து ரஸ்தாளி சாப்பிட்றது. இது வந்து நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்றோம்ல, இது பழுத்தாலும் சாப்பிட்லாம், இருந்தாலும் சமையல் செய்கிற காய் மொந்தங்காய்.
முந்தங்காய்.
ம் அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா இது கற்பூரவள்ளி.
ம் வாழைப்பூ சூப்பராக போட்டிருக்கு.
ம் ம் இந்த பூ தான் கேட்கணும். இங்கே முருங்கை மரம் இருக்கா?
ம்
அப்புறம் வந்து இங்கே பூவங்காய்
ம்
ஒரு தாறு வெட்டிட்டாங்க. வெட்டி இப்போ ஆண்டிகிட்ட கொடுத்துட்ருக்குறாங்க அன்னைக்கு வர சொல்லி.
ம் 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 இதுண்ணா
இது வந்து பெலா மரம். பெலா மரம் தானே. இது மொந்தங்காய் காய், சமையல் காய் இது மொந்தங்காய்
எது? ம்
வச்சிருக்கு. இதெல்லாம் வந்து என்ன காய் காய்க்கணும்.
சூப்பராக இருக்குது. சரி செம்மையாக இருக்குது மேடம்.
ஆ பில்லு சூப்பராக இருக்கு பாரு தம்பி.
சித்தி பார்ப்பாங்களா வீடியோ? சித்தி வீடியோ இடம் சூப்பராக இருக்குது சித்தி.
தம்பி இங்கே பாரு, இங்கே பாரு, பில்லு பில்லு
நீ இடம் உனக்கு பார்ட்டி வைக்கலாம் வச்சுருங்க துபாய் வந்தோடனே.
பில்லு சூப்பராக இருக்கு பாரு, அழகா இருக்கு பாரு.
பேச. ம்
இந்த இடம்லாம் இல்லை. இங்கே பாரு காய் காய்ச்சிருக்கு, பூ விட்டுருச்சு பாருடா தம்பி. இதுவும் நல்லா இந்த மரம் பாரு, நல்லா பெருசாக நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
ம் என்ன போடு? ம்
ஆ இந்த காயெல்லாம் எல்லாமே.
எத்திங்க பாருங்கள், மரம் எல்லாம் சூப்பராக வளர்ந்துருக்கு. கண்டிப்பாக பார்ட்டி வைக்கணும். நீங்கள் ஏமாற்றிடாதீங்க பார்ட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு. வைக்கவே இல்லை சின்ன பார்ட்டி. சித்தி இடம் உனக்கு பார்ட்டி வைக்கலாமா?
ம்
ஆமாம், இடம் சூப்பராக இருக்கும். நான் பெருசாக வரும்.
செம்மையா இருக்கு. ம் ம் சீத்தா மரம்.
எல்லா மரமும் இருக்குது, பரவாயில்ல. இன்னும் நிறையா வைக்கணும். இங்கே இங்கெல்லாம் இங்கெல்லாம் நிறையா வைக்கலாம்.
ம் இங்கிட்டு வந்து கொஞ்சம் கல்லாக இருக்கிறதுனால சரியாக அவ்வளோக்கா வராதோ என்னவோன்னு தெரியல.
சாப்ப இங்கிட்ட வேறு ஏதாவது பண்ணலாம் ஐடியா பண்ணி.
ம் அதனால அது இந்த மாமரம் வச்சுருந்துச்சு, அது வந்திருக்கு.
ம் சூப்பராக இருக்கு.
இது எல எலுமிச்சம்பழம் மரம்.
ம்
இங்கே மாமரம் பாரு, காஞ்சு போனாப்புல இருந்துச்சு, அதுவும் வந்துருச்சு.
எது?
இந்த இந்த மாமரம், அங்கே கொய்யா மரம்.
ம்
அதனால நான் வந்து அன்றைக்கி போகும்போது ஒரு இருபது கன்றுங்க வாங்கி வச்சுட்டு போனேன்.
இது பார்த்துங்க, பிளேஸ் சூப்பராக இருக்குது எல்லாமே எல்லாம் பக்கா. ஓகே, இந்த பொண்ணு அழகாக ஃபுட்டு கொடுக்குது மாடுக்கு.
ம் ம்
ஏய்
இது ரோஸு
ம் ஓ ரோஸ் ரோஸ் ரோஸ்.
ரோஸு. இந்த ஒரு பூ செடியிலேயே எவ்வளோ பூ தெரியுமா? நல்ல பூ பூத்துருக்கு இந்த செடி, சூப்பர் செடி. இந்த மாதிரி செடி இருந்தால் நீங்களும் வாங்கி வைக்கிறதா இருந்தால் வைங்க. அதே மாதிரி மல்லிகைப்பூ, இது இது அடுக்கு மல்லி போல இருக்கு. ஒரே ஒரு பூ தான் பூத்தாலும் அப்படியே ஒரு ரோஸ் ரோஜா பூ மாதிரி இருக்கு. மலர்ந்துச்சுன்னா பெருசா. இங்க பாருங்க, இந்த மாதிரி பெருசா ஆகுது. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ம்
ம் என்ன பூ மேடம்? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த பூ.
இதா மல்லிகைப்பூ தம்பி.
ம் டிஃப்ரெண்ட்டு.
மல்லிகைத்துலேயே ஒத்த பூவில் தானே இருக்கும். இது வந்து நல்லா கொத்தோட இருக்கு, அப்படியே சூப்பராக பெருசா.
ம் ம் இது என்னம்மா குளமாமா என்னம்மா அது?
குளம் இல்லை தம்பி, அப்போ வந்து மண் எடுத்துருக்குறாங்க.
ஆ சரி.
இப்போ ம வெயிலாக இருக்கிறப்ப அப்படியே கிடந்துச்சு. இப்போ வந்து இது குளம் மாதிரி இது வெட்டினு மண் எடுத்ததுனால இது அப்படியே குளம் மாதிரி இருக்கு.
வெயிலாக இருக்கப்போ கிடச்சா மழையாக இருக்கப்போ கிடச்சாம்மா?
இது வந்து என்னன்னா மோட்ரு அவங்களுக்கு தண்ணி வயலுக்கு தேவைப்படுறப்ப இதை ம இது யூஸ் பண்ணிக்குவாங்க.
ம் இது குடிக்கிற தண்ணியாம்மா இது?
இது ஆமாம், குடிக்கிறது நல்லா இருக்கும். வனிதா விட்டு பைப்பு தண்ணி சூப்பராக இருக்குது, குடிக்கலாம். ஒரு கொய்யாக்காய் மரத்துக்கு இது
ம் எங்கே?
ரெண்டு கொய்யாக்காய் இருக்குடா, செம்மையாக இருக்கு. ஒரு காட்டுங்க ரெண்டு கொய்யாக்காயும்.
ஆ
அதான் தம்பி நீ போய் ஓப்பன் பண்ண சொல்லு.
எப்பா எதம்மா காட்ட போகிற? பிரத்யேக இது இல்லை.
கத்திரிக்காய்லாம் வந்து எல்லாம் ஓஞ்சிருச்சு. ஆனால் நிறைய காய்ச்சிருச்சு, அதுவும் நல்லா கத்திரிக்காய்லாம் ஓஞ்சிருச்சு.
ம் மணி ஆறாயிரம் பாரு, கிளைமேட் சூப்பராக அப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது கிளைமேட்.
கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சூப்பர் கத்திரிக்காய்.
ம்
ம் சூப்பர் கத்திரிக்காய்.
ஆ செடிக்குள்ள பண்ணிகிட்ருக்க
ம் சூப்பர் கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காய் நல்லா நல்லா இருக்கும். இந்த மாதிரி கலர் உள்ளதை எங்கள் ஊர் சைட்லாம் வர கத்திரிக்காய் செம்மையாக இருக்கும், கொழுப்பு மாதிரி இருக்கும்.
கொழுப்பமாக இருக்குமா?
ம்
சரி ஓகே, சூப்பராக இருக்குது சின்னதுலேயே. ம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சு இந்த வயலில் இது மாதிரி உட்காந்து. அதனால் புரோட்டா வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஒரு புரோட்டா ஒரு வீட்டிலேருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே உட்காந்து சாப்பிட போகிறோம். எந்த இடமா? சின்னதாக பார்த்து கட் பண்ணுமா? அது சின்னதாக கீழே, அது சின்ன மரமா?
சின்னதா என்ன?
வேணாம் வேணாம் வேணாம்.
ம்
எது?
இந்த இதில் கட் பண்ணு.
ம் சின்னதாக கட் பண்ண ஒன்றும் இல்லையாம்மா?
ம் இது ஒன்றும் இல்லை.
சூப்பராக இருக்குது.
இது
ம் லைட்டாக கழுவிக்கோது போதுமா? ஒன்று போதுமா?
ம் புரோட்டா சாப்பிட்றது சொன்னேன்.
ஆமாம், அப்படியே ஒரு இருபது புரோட்டா வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்துருக்கு நாலே புரோட்டா.
நீ தான் அது மூணு சொன்ன, என்ன பிளான்ல சொன்ன? நான் தான் என்னடா மூணுங்கிற, உனக்கு ரெண்டு எனக்கு ரெண்டுன்னு.
நான் சரி இங்கே உட்காந்து சாப்பிடும் போல் ஆசையாக இருக்கு. அதனால் நாலு புரோட்டா, மூணு புரோட்டா ரெண்டு ஆம்லேட் சொன்னேன்.
ம்
ஒரு காளான் வாங்கிட்டு வந்துருக்கோம்ல கொஞ்சம், அதுவும் எங்கே கவரில் இதாக்கிட்டேன்.
ம் எனக்குலாம் கொஞ்சம் விட்டு வர்றது
ஓ சூப்பராக இருக்குமா இதுவெல்லாம்.
என்னம்மா சூப்பராக இருக்குல்ல தம்பி.
ம்
எங்களுக்கு இதான் தெரியுமா ஆசை, இங்கே வந்து ஒரு நாளைக்கு சமைச்சு சாப்பிடணும்னு ஆசை.
நான் இருக்கும்போது ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாமா இங்கே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொன்ன மாதிரியே சாப்பிட போகிறோம். என்னென்ன வாங்கியிருக்கோம் பாருங்கள். என்னம்மா காளான் களி மாதிரி இருக்குது.
என்னன்னு தெரியல, நம்மளா செஞ்சோம் வீட்டில், கடையில் செஞ்சோம்.
காளான் வாங்கிட்டு வந்து களி மாதிரி இருக்குது.
காளான்,
காளான் இப்போ நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்ப்பா லைஃப்பில்.
ம் ஆம்லெட்டு.
காளான், ஆம்லேட்டு, பரோட்டா.
ம் இது வந்து வீட்டில் செஞ்ச சாதனா செஞ்ச
இது சாதனை எனக்காக மார்னிங் பண்ணிச்சு.
முட்டை கட்லெட்டு.
முட்டை கட்லெட் சூப்பராக இருந்துச்சு, அதனால் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓ
இது வந்து என்ன இது பேர்னா அதனால் இருக்க போகிற இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு எனக்கு இது பேரே மறந்து போச்சு.
ம்
ரெண்டு பேரும்
நான் தான் வீட்டில் செஞ்சேன். ஆனால் திடீர்னு கேட்கும் போது எனக்கு வரல, அவசர அவசரமா போட்டு வந்தேன்.
டக்குன்னு நீ யோசிக்க எனக்கும் மறந்து போச்சு.
கோலா உருண்டை, இந்த கறி கோலா உருண்டை.
கோல மட்டனில் பண்ண.
ஏன்னா மட்டன் இருந்துச்சு வீட்டில், சரணுக்காக பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரி செஞ்சு கொடுமா. அதனால செஞ்சு வரும்போதே எனக்கு நாலு டிஃபன்ல எடுத்து போட்டுருவாமா நான்.
ம் எனக்கு அங்கே பண்ணோன்னே வந்து இங்கே போய் சாப்பிடணும் ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு.
அதனால பிரியங்கா கட்டி கொடுத்துச்சு. ம்
அதனால் சொல்லிட்டேன். இங்கே இருக்க புரோட்டா, ஆம்லேட் இதெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம மதியம் சாப்பிடல ரெண்டு பேருமே.
ம் ம் ஆமாம், மத்தியானம் சாப்பிடவே இல்லை, அலைச்சலாகவே ஆயிடுச்சு.
ஆமாம் தானேம்மா?
அதனால தான் இப்போ ஆளுக்கு ரெண்டு புரோட்டா மட்டும் வாங்கிட்டு வந்தோம்.
ம் ஓகே.
ம்
பார்த்தீங்கன்னா எப்படி வேக்குது பாருங்கள், இவ்வளோ வெளியில் நின்று.
ம். இடம்லாம் எப்படி உங்களுக்கு சூப்பராக பிடிச்சிருக்கா? எப்போதுமே நம்ம வந்து காசை வந்து பொண்ணுலையும் பொருளையும் போட்டால் என்றைக்கும் அழிவே கிடையாது. இடம் வந்து முன்னுக்கு விட இப்போ எல்லாம் ஒன்று ஒன்று எல்லாமே வளர்ந்துருக்கு, சூப்பராக இருக்குது. நாளை ஒரு காலத்தில் வனிதா வந்து இங்கே வீடு கட்டினாலும் அதுவும் சூப்பராக இருக்குது.
ம்
ஏன்னா வந்து இருக்க இருக்க ஒவ்வொரு நாங்கள் வந்தப்போ விட இப்போ எல்லாமே அதாவது பார்த்திங்கன்னா பிளாட்டெல்லாம் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க, பிளாட்டு போட்டிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்களுக்கும் ஒரு வாய்ப்பு வரும்போது நீங்கள் விடாதீங்க, கண்டிப்பாக வாங்கி போடுங்க. ம்.
சரி, ஓகே, அவ்வளோதான். இதோட வீடியோ முடிச்சுப்போம். இதுக்கப்புறம் நான் துபாய் போகிறது தான் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாய்.
த்ரீ டேஸில் போயிடுவேன்.
ம்.
Okay, bye.
Bye.
<laughs> No, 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 no. <laughs>